அன்பார்ந்த பெரியவர்களே, மக்கள் அதிகாரம் மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் அணி, ஆதி தமிழர் கட்சி உட்பட பல்வேறு ஜனநாயக சக்திகள் பங்கேற்போடு இன்று ஒரு புகார் மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த புகார் மனுவினுடைய அடிப்படை என்பது, குறிப்பாக சமீபத்தில் ஒரு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க மதுரை மாநகராட்சியில். அந்த தீர்மானம் என்பது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து 150 ரூபா 500 ரூபாயும், அதே போல் வந்து இன்னைக்கு பூனை நாய் குதிரை வளர்த்தீங்க சொன்னால் அது 750 ரூபாயும், பன்றி வளர்க்குறவங்களுக்கு 500 ரூபாயின்னு சொல்லி இன்னைக்கு தீர்மானிச்சிருக்காங்க. அப்போ இது யாருடைய தலையில வந்து நீ சுமையை ஏற்றுறாங்க? ஏதோ வந்து மாடை வச்சு பொழப்பு நடத்தலாம் கூட அது கூட இன்னைக்கு வரிங்கிற பேர்ல இனிமேல் அதெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையா இந்த தீர்மானங்கிறது இருக்கு. ஏற்கனவே திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து ஆடு கோழியை வந்து வெட்டுறாங்கன்னு சொல்லி அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இப்ப அதை நேர்த்திக்கடை செய்யக்கூடாதுன்றாங்க. ஆனா இன்னைக்கு அதோட இணைச்சு பார்க்க வேண்டியிருக்கு இந்த விஷயத்த. ஏன்னா அதுக்கு இதுக்கு வேற வேற இல்லை. இன்னைக்கு அங்க வெட்டினா வந்து தடைங்கிற மாதிரியும், இன்னைக்கு நீ வளர்த்தீங்கன்னா நீ வரி போடுவேங்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை வந்து மாநகராட்சி செய்வது இன்றைக்கு தொடர்ந்து வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. ஏன்னா வந்து மற்ற மாநகராட்சியை விட குறிப்பாக மதுரை மாநகராட்சி தொடர்ந்து வந்து வரியை சுமத்தி இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குப்பை வரி வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த குப்பை வரி வந்து இன்னைக்கு எந்த மாநகராட்சியிலும் கிடையாது. இந்த குப்பைகள் வந்து நீங்க போட்டால் என்ன ஆகும்? ஏற்கனவே சாதாரண மக்களுக்கு அது மிகப்பெரிய சுமையா இருக்கு. சரியா வண்டி வர்றதில்ல, சரியா பராமரிக்கலைன்றதுனால தொடர்ச்சியாக புகார் மனு நடந்துகிட்டு இருக்கு. அதே போல பாதாள சாக்கடை, இன்னைக்கு குடிநீர், எந்த அடிப்படை வசதிகளும் இவங்க செய்ய கிடையாது. அப்ப வரியை மீண்டும் மீண்டும் போட்டு மக்கள் மீது ஒரு சுமையை உருவாக்குவதும், இல்லைன்னா வந்து அனைத்தையும் டெண்டருங்கிற பேர்ல எல்லாத்தையும் பிரைவேட்டை ஒப்படைக்கிறது தான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மாநகராட்சியே ஒரு தனியார் மயமா நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அரசாங்கம் இந்த மாநகராட்சி என்பது வரியை போட்டு மக்களிடம் வந்து புடுங்குவதற்கான ஒரு வேலையை மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கணும். இந்த மாதிரியான தீர்மானங்களை வந்து உடனடியாக ரத்து செய்யணும். இல்லை என்றால் நாங்கள் அனைத்து ஜனநாயகங்களும் உழைக்கக்கூடிய மக்களை திரட்டி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கின்றத ஒரு அறிவிப்பாக இன்றைக்கு மாநகராட்சி ஆணையரிடம் இந்த புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அதில் பங்கேற்கக்கூடிய அடுத்தபடியாக தோழர் சந்துரு அவர்கள், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுவார்.
இந்த மனு கொடுக்கக்கூடிய காரியம் என்னவென்றாலும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு சுமைகள் இருக்கக்கூடிய வரி இல்லை. இப்போ வந்து கால்நடைக்குன்னு ஒன்று கொண்டு வராங்க. இந்த கால்நடைக்கு கொண்டு வர்றதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, தோழர் சொன்னதை போல திருப்பரங்குன்றம் மலையில் வந்து ஆடு மாடு பலி கொடுக்கக்கூடாது என்று சொல்வதும், இங்கே வந்து ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடாது என்பது சொல்வதற்கு வெவ்வேறு பாதை இல்லை. ரெண்டுமே ஒற்றுமையாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. ஏனென்றால் இங்கே எல்லாமே தண்ணிக்கு வரி, குப்பைக்கு வரி, இப்படி வரி சுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மதுரை மக்கள் மீது மீண்டும் ஒரு சுமையை சுமத்துவது என்பது இங்கே இருக்கக்கூடிய பெரிய கொடுங்கோலாட்சியாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா முன்னாடி ஒரு காலத்தில் வந்து மார்பகத்துக்கே வரி போட்ட நாடு நம்ம நாடு. அதைத்தான் இப்போ வந்து சுட்டி காமிக்கிற போல குலக்கல்வி திட்டமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரி சுமைகளும் இப்படி தொடர்ச்சியாக பண்ணி இந்த மதுரை மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த வரியை வந்து தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் புகார் மனு அளிக்க வந்துள்ளோம். ஆதித்தமிழர் கட்சி தோழமை கட்சிகளோடு சேர்ந்து இணைந்து புகார் கொடுத்துள்ளோம்.
வரிக்கு மேல வரிய போடுற அரசாங்கம், இந்த அரசாங்கம் நம்ம வாழ்வை கெடுத்து வறுமை ஆக்குது அரசாங்கம். தாத்தா பாட்டி முதல் பொம்பளை ஆம்பளை போடுற வெத்தலை பாக்குக்கும் வரி, பெத்த குழந்தைக்கு பால் தாய்ப்பால் கொடுத்தா அதுக்கும் போடுவான் தாய்ப்பால் வரி, ஆணும் பொண்ணும் இணையா போனா அதுக்கும் போடுவான் தம்பதி வரி, முடிஞ்சா வரி நிமிந்தா வரி. ஒரு பாட்டுக்காக படிச்சுங்க இப்படிலாம் வரி போட்டு கொள்றாங்களே. ஆனா நிஜத்திலே பார்த்தீங்கன்னா பூனைக்கு 750 ரூபா வரிங்க, ஆட்டுக்கு 150 ரூபா வரி, குதிரை வளர்த்தா அதுக்கு 750 ரூபா வரி, பூனை நாய் வளர்த்தா அதுக்கு 750 ரூபா வரி. அப்ப மனிதனுடைய பண்பாடு நாகரிகம் கலாச்சாரத்தெல்லாம் கைவிட்டு நாங்க சொல்ற ஏகாதிபத்திய பார்ப்பன கும்பிடைய கலாச்சாரத்தை பத்தி ஃபாலோ பண்ணுனா எப்படி? அங்க ஆடு கோழி வெட்டக்கூடாது, அது அசிங்கம் கேவலம், அது வீசுதுன்றாங்க. முருக கடவுள் கருதிக்க மாட்டாரு, சைவ கடவுள்ன்றாங்க. அங்கதான் அப்படி பண்ணாலும் இங்க வந்து பார்த்தா நீ ஆடு வளர்க்காத, கோழி வளர்க்காத, மாடு வளர்க்காத, எல்லாத்துக்கும் பிரச்சனை, வரி போடுவேன்றான். ரெண்டும் ஒண்ணு தானுங்க. இங்க வரி போட்டு வளர்க்காதுன்னு சொல்றேன், அங்க ஆடு கோழி நேரம் அறுக்காத வளர்க்காதுன்ற. எங்களை என்னதான் பண்ண சொல்றீங்க? இது மதுரைக்காரங்க ஒரு பாரம்பரியமா கலாச்சாரம் பழக்க வழக்கம் உள்ள ஆளு இல்லையாப்பா? விவசாயம் பண்ணுவோம், ஆடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், குதிரை வளர்ப்போம், பன்னி வளர்ப்போம், எல்லாமே வளர்க்குறது தானே. ஒண்ணுன்னா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வரியை போட்டுக்கிட்டே இப்படி டெவலப் பண்ணிக்கிட்டே போகணும்னு வச்சுக்க, நீ வளர்ந்துருவ, நான் கஞ்சி இல்லாமல் செத்துருவேன். நீ எதுவுமே செய்யாதீங்க. ஆனா மக்கள் எவனா தேடி பிடிச்ச ஒரு மூலையில ஒரு டீ கடை வச்சா, ஒரு ஆடு வாங்கி வளர்த்தா அதுக்கெல்லாம் வரி போடணுமா? வரிக்கு மேல வரியை போடுது அரசாங்கம், எங்க வாழ்வை கெடுத்து குட்டிச்சோறாக்குது அரசாங்கம். நீ வரியை போட்டு புடுங்கு, இன்னும் ஒரு வாரம் 10 நாள் புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்க, வாட மாநகராட்சி ஒரு கை பார்ப்போம்னா, நீ முதல்ல வந்தோடனே எல்லா மக்களும் சோறு போட தயார் பண்ணிக்க. போராட்டக்காரர் வந்தாங்கன்னா மாநகராட்சி சார்பா எல்லாத்துக்கும் சோறு போட தயார் பண்ண, அப்புறம் பார்ப்போம்.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து மதுரை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டம் நடந்துச்சுங்க. அந்த மாமன்ற கூட்டத்தில் 2 விஷயங்கள் நடந்துச்சு. ஒன்று, சாதாரண பொதுமக்கள், சாதாரண விவசாயிகள் கிராமப்புறத்தில் வாழக்கூடிய ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரிங்க, மாட்டுக்கு 500 ரூபா வரி, குதிரைக்கு 750 ரூபா வரி, பூனைக்கு 750 ரூபா வரி, பன்னிக்கு வந்து 500 ரூபா வரி. அப்ப இந்த வரியை வந்து விதிக்கணும்னு சொல்லி மாநகராட்சி கூட்டத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதே மாநகராட்சி கூட்டத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மாநகராட்சி வந்து முறையா வரியை வசூல் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன தீர்மானமும் நிறைவேற்றுறாங்க. முதல்ல யாருக்கு வரி போடணும்னு ஒரு விதி இருக்குங்க இயல்புலேயே. குறிப்பா இன்னைக்கு மதுரையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் முழுக்க முழுக்க விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு தான். இன்னைக்கு கோயம்புத்தூர் மாதிரியோ சென்னை மாதிரியோ மதுரை நாம அப்படி கிடையாது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா. அப்ப இந்த மாவட்டத்தினுடைய தொழில் வளம் என்ன, விவசாய வளம் என்ன, அந்த அடிப்படையில தான் அவங்க வரியை விதிக்கணும். அப்படி இல்லாம இது ஊடாகவே வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யறாங்க. ஒரு பக்கத்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கடை மாநகராட்சி ஆகணும்ன்றாங்க, இங்கிட்டு கல்லுமேடை மாநகராட்சி ஆகணும்ன்றாங்க, இங்கிட்டு ஆலாத்தூர மாநகராட்சி ஆகணும்ன்றாங்க. இப்ப மாநகராட்சியே ஆகுனா என்ன ஆகுதுன்னா, முழுக்க முழுக்க இந்த பகுதி எல்லாமே விவசாய பகுதி தான், ஆடு மாடு வளர்க்குறவங்க தான். நீங்க ஆடு மாடு வளர்க்குறவங்க அவங்க வாழ்க்கைய இந்த அரசு அதிகாரிகளை பத்தி, இந்த அரசாங்கத்தை பத்தி ஏதாச்சும் ஒரு பார்வை இருக்கா? ஒரு ஆடு வளர்க்குறாங்களோ ஒரு மாடு வளர்க்குறாங்களோ அவங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாதுங்க. இயல்பாக ஒரு விசேஷத்துக்கு போகணும்னா அந்த குடும்பத்துல யாரோ ஒரு ஆள் வந்து அந்த வீட்டுல இருக்கணும், அப்பதான் ஆடு மாடை பார்க்க முடியும். சரிங்களா? அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு விளையாட்டுனாவே என்னன்னு தெரியாது, படிப்புனா என்னன்னு தெரியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த ஆடு மாடை அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எல்லா மாட்டுக்கு நீங்க 500 ரூபா வரி போடுறேன், 250 ரூபா வரி போடுறேன்னா சரி, ஒரு 10 மாட்டுக்கு வந்து 500 ரூபா வரி போடுறீங்க, 5000 ரூபா ஆச்சு. இன்னமும் வந்து இன்னும் அந்த குடும்ப வருமானம் இல்லாம இன்னும் ஒரு 2 மாடை வந்து பத்திட்டு வந்து வாங்கிட்டு வந்து அவங்க வளர்த்தா ஒட்டு மொத்தமா அந்த குழந்தைகளுடைய படிப்பு என்ன ஆகும்? ஒட்டு மொத்தமா எங்களை படிக்க சொல்றீங்களா, நீங்க ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்களா? இந்த நடவடிக்கையை வந்து மக்கள் அதிகாரம் சார்பாக வன்மையா நாங்க வந்து கண்டிக்கிறோங்க. அதே மாதிரி மதுரைக்குன்னு ஒரு பாரம்பரியம் பண்பாடுகள்லாம் இருக்குங்க. குறிப்பா தமிழருடைய வாழ்க்கை முறையில விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் நம்ம கூட பிறந்தது வந்து. அப்படிப்பட்ட பழக்க வழக்கத்தை வந்து மதுரை மாநகராட்சி மூலியமா வந்து வரி போட்டு அதை வந்து தடுக்க பாக்குறாங்க. மதுரை மாநகராட்சியில் எப்படி செய்யறாங்கன்னா, திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆடு கோழி வந்து வெட்டி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அங்கிட்டு வந்து RSS BJP மூலம் வந்து இப்படி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் ரெண்டு பேரோட பார்வையும் ஒரே பார்வையா தாங்க இருக்கு. இது வந்து ஒட்டுமொத்தமாக மதுரை மக்கள் வந்து இதை எதிர்த்து வந்து போராடணும், தமிழக மக்கள் வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்றதான். சரி, நீங்க வந்து சாதாரண ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு இவ்வளவு வரி போடுறீங்க, இங்க வந்து மார்வாடி சேட்டுங்கெல்லாம் வந்து கடை வச்சிருக்காங்க, இவங்களுக்கு நீங்க எவ்வளவு வரி போட்டீங்க? இந்த கணக்கெல்லாம் எங்கிட்ட வந்து சொல்ல முடியுமா? மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா? அப்ப சாதாரண ஒரு விவசாயினா நீங்க உங்களோட சட்டம் செல்ல, ஒரு பணக்காரனுக்கு உங்களோட சட்டம் செல்லாதுன்னா உங்களோட சட்டம் யாருக்காண்டி முதல்ல? அப்படிப்பட்ட கேள்வியை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு இன்னைக்கு வந்து. அதனாலதான் மக்கள் அதிகாரம் சார்பா இன்னைக்கு வந்து மதுரை மாநகராட்சி அலுவலகத்துல வந்து இந்த 13வது மாமன்ற கூட்டத்துல ஏற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை ரத்து செய்யணும் என்ற அடிப்படையில் வந்து ஒரு மனு கொடுக்க வந்திருக்காங்க. நன்றி.